ஏட்டி சின்ன பொண்ணு, ரேஷன் கடையில பொங்கல் பரிசு குடுக்கிறதுக்கு டோக்கன் எல்லாம் குடுப்பாங்களே, குடுத்துட்டாங்களா?
இல்ல ராணியக்கா, நம்ம ரேஷன் கடையில எல்லாம் போய் டோக்கன் வாங்க வேண்டிய அவசியம் இல்லக்கா. வீடு வீடா வந்து குடுக்குறாங்க. அது கொடுத்து என்ன பயனு? காசுதான் இந்த தாட்டி குடுக்கலையே.
என்னடி சின்ன பொண்ணு, ரேஷன் கடையில பொங்கல் பரிசு 1000 ரூபாய் கொடுப்பாங்களே, அது குடுக்கலையாடி?
ஆமாக்கா, இந்த வருஷம் குடுக்கலையா, அடுத்த வருஷம் குடுக்குறாங்களாம்.
அட கடவுளே கடவுளே, எப்பயும் வருஷம் வருஷம் 1000 ரூபாய் கொடுப்பாங்க, அதை வச்சு பிள்ளைகளுக்கு ட்ரெஸ் எல்லாம் வாங்கி கொடுப்பேன். இப்ப இந்த வாட்டி இப்படி ஏமாத்தி புட்டாங்களே.
எக்கா, அதான் மகளிர் உரிமை தொகை மாசம் மாசம் 1000 ரூபாய் ஏத்தி விடுறாங்க இல்லக்கா, அதுல இருந்து எடுத்து வாங்கி கொடு.
ஏட்டி அந்த காசு மல்லிகை பொருட்கள் காய்கறி வாங்குறதுக்கு யூஸ் பண்ணிக்கிற வேண்டி.
எக்கா, நப்பி மாதிரி அலைஞ்சுக்கிட்டே இருக்காதக்கா. அதான் அண்ணன் கவர்மெண்ட் வேலை பாக்குறாங்கல்ல, அண்ணன்ட்ட 2000மோ 3000மோ வாங்கிட்டு போய் பிள்ளைகளுக்கு மாடல் மாடலா ட்ரெஸ்ஸை வாங்கி பொங்கலுக்கு கொடுக்கா போடட்டும்.
ஆமா, அண்ணேட்ட விளக்கண்ணேட்ட காசுன்னு கேட்டா கொடுத்துருவாரு பாரு. இந்த மனுஷன்ட்ட ஒரு காரணத்தை சொல்லி காசு வாங்குறதுக்குள்ளேயும் போதும் போதும்னு இருக்க முடி. ஏன் காசு, எதுக்கு காசு, எம்புட்டு காசு அப்படின்னு கேள்வி மேல கேள்வி கேட்டு நம்மளையே பைத்தியக்காரி ஆக்கி விட்டுருவாரு.
ஏக்கா, வேணும்னா இப்படி செய்யி, நீ எதுக்கு காசு வாங்குற? பிள்ளைகளுக்கு ட்ரெஸ் எடுக்கணும், நீங்களே எடுத்துட்டு வந்துருங்கன்னு சொல்லிட வேண்டியதானே.
அட ஆமாண்டி, காசு கேட்டாதானே கிளியா கிளிக்கிறாரு மனுஷன். புள்ளைகளுக்கு ட்ரெஸ் எடுத்துட்டு வாங்கன்னு சொன்னா எடுத்துட்டு வந்துருவாருடி. அவர்கிட்டயே சொல்லி எடுத்துட்டு வர சொல்றேன். ஏட்டி வசந்தி, என்னடி ஆச்சு? கலகலகலன்னு எப்பயும் பேசி சிரிச்சுக்கிட்டு இருப்பா, இப்ப என்னமோ சோகத்துல இருக்கிற மாதிரில இருக்கா. என்னடி வசந்தி ஆச்சு?
என்னத்தக்கா சொல்ல, எல்லாம் என் தலை எழுத்து.
என்ன வசந்தி அக்கா, ஏன் இம்புட்டு கவலையா பேசுற? எங்களுக்கு ஏதாச்சும் குடும்பத்துல பிரச்சனைனா நீந்தே ஒரு சொல்யூஷன் சொல்லுவ. நீ இப்ப சோர்ந்து போயிருக்கிய, உன் குடும்பத்துல எதுவும் பிரச்சனையா? உன் மாமியார் எதுவும் வாலாட்டிக்கிட்டு இருக்கா?
அடியே மாமியாரை கூட சமாளிச்சிடலாம் போலடி. ஆனா ஆனா எங்க வீட்டுக்காரரோட இம்சை தாண்டி தாங்க முடியல.
ஏன்டி வசந்தி, உன் வீட்டுக்கார் குடிச்சிட்டு வந்து உன்னை அடிக்கிறாரா?
இடு வசந்தி அக்கா, உன் புருஷன் குடிக்கிறதும் அடிக்கிறதும் ஊருக்கே தெரிஞ்ச கதை தானே. இன்னைக்கு என்ன புதுசா கவலைப்பட்டுக்கிட்டு இருக்கிற?
அடியே சின்ன பொண்ணு, என் புருஷன் குடிகாரந்தே, என்னை போட்டு தூக்கி போட்டு மிதிக்கிறவனே. நானும் அட்ஜஸ்ட் பண்ணி தான் வாழ்க்கைன்னு போய்கிட்டு இருக்கேன்டி. ஆனா ஆனா
என்ன வசந்தி, என்னாச்சு? ஏன் இப்படி அழுகுற?
அக்கா, நேத்துல இருந்து என் வீட்டுக்காரி என்னைய கிளியா கிளிக்கிறாருக்கா. நான் தோசை கடை ஃப்ரைட் ரைஸ் கடையில போட்டேன்ல, நீ ஏன் போட்ட போட்டே சொல்லி என்னைய கிளியா கிளிக்கிறாக்கா மனுஷன், கிளியா கிளிக்கிறாக்கா.
ஏன் வசந்தி அக்கா, அதுல வந்த லாபத்தை உங்க வீட்டுக்காரர் கேக்குறாராக்கு?
அதெல்லாம் கேட்கலடி. அன்னைக்கு ஒரு நாள் நம்ம தோசை கடை போட்டிருந்தோம்ல, கீதா வந்து தோசை கேட்டாலடி, 10 ரூபா தோசையை 5 ரூபாய்க்கு தானே, நான் தரமாட்டேன்னு சொன்னேன்லடி.
ஆமா, தரமாட்டேன்னு சொல்லவும் உங்ககிட்டயே வம்பிழுத்துக்கிட்டு இருந்தாளே கீதா, உனக்கு கூட கோவம் வந்து அவ மூஞ்சில 2 குத்து விட்டியே.
ஏட்டி என்னடி சொல்றீங்க? வசந்திக்கும் கீதாவுக்கும் சண்டை வந்து வசந்தி கீதாவை அப்பி புட்டாளா?
ஆமா வசந்தி அக்கா, அன்னைக்கு ஒரு தோசை 10 ரூபாய் தானே வித்துக்கிட்டு இருந்தோம். ஆனா அந்த கீதா 5 ரூபாய்க்கு தா 3 ரூபாய்க்கு தானே என்கிட்டயே வம்பிழுத்துக்கிட்டு இருந்தாக்கா.
என்னது, தோசைய 5 ரூபாய்க்கிட்டா 3 ரூபாய்க்கிட்டான்னு கேட்டாளா? அவளுக்கு என்ன மூளையா குழம்பி போச்சு? விக்கிற விலைவாசி அவளுக்கு தெரியுமா என்ன? தோசை கடை போடுறதுன்னா சும்மாவா இருக்கு? அரிசி வாங்கணும், இட்லி அரிசி வாங்கணும், உளுந்து வாங்கணும், அதை அரைக்கணும், ஊத்தணும், எண்ணெய் வாங்கணும். எப்பப்பப்பப்பப்பா, எம்பிட்டு வேலை வேற பார்க்கணும். நோகாம வந்து இப்படி கேட்பாளா?
இதத்தையும் வசந்தி அக்கா கீதா கிட்ட சொன்னாங்க. அதுக்கு அவ நான் உன் சொந்தக்காரிடி, என்கிட்டயே கணக்கு வழக்கு பாத்துக்கிட்டு இருப்பியா, சும்மா குடுடின்னு கேட்டாக்கா. அதுக்கு தேன் வசந்தி அக்காக்கு கோவம் வந்து 2 அடி அடிச்சு விட்டாக்கா.
சரி வசந்தி, அதான் அவ 3 ரூபாய்க்கு 5 ரூபாய்க்கும் தோசை கேட்டதுக்கு நீ இல்லைன்னு சொல்லி அடிச்சு புட்டியில, இப்ப எதுக்கு சோகமா இருக்க?
எக்கா கீதா புருஷன் என் வீட்டுக்காரர்கிட்ட ஒண்ணுக்கு ரெண்டா சொல்லி கொடுத்துருப்பான் போலக்கா. உன் பொண்டாட்டி என்ன ரவுடி பொண்டாட்டியா? என் பொண்டாட்டிய அடிச்சு கண்ணு வீங்கி போய் கிடக்கு, ஒழுங்கா மரியாதையை அடக்கி வை, அப்படியாக்கு இப்படியாக்குன்னு என் புருஷனுக்கிட்ட ஒண்ணுக்கு ரெண்டா மாட்டி விட்டுருக்காருக்கா.
அட கடவுளே, கீதா புருஷன் உன் புருஷன்ட்ட நல்லா மாட்டி விட்டு புட்டானா? இது என்ன பொழப்பு?
அதான பொம்பளைகளுக்குள்ள சண்டைனா அவங்களே பேசி முடிச்சுக்குருவாங்க, இடையில இவர் எதுக்கு வந்தாரு?
சும்மாவே என் புருஷன் என்னைய திட்டிக்கிட்டு அடிச்சுக்கிட்டும் கிடப்பாரு. கீதா வேற, எங்க வீட்டுக்காரோட அத்தை பொண்ணு வேற.
என்ன வசந்தி அக்கா சொல்ற? கீதா சுப்பிரமணிய அண்ணனோட அத்தை பொண்ணா?
அட ஆமாண்டி, கீதா என் வீட்டுக்காரோட ஒண்ணு விட்டு அத்தை பொண்ணுடி.
என்னடி வசந்தி சொல்ற? எனக்கே இந்த இதெல்லாம் தெரியாது, புதுசு புதுசா என்னமோ சொல்லிக்கிட்டு இருக்கிறவ.
ஆமா ராணி அக்கா, என் வீட்டுக்காருக்கும் கீதாவுக்கும் நிச்சயம் முடிஞ்சு கல்யாண மேடை வரைக்கும் போயிருச்சாங்க்கா. ஏதோ பிரச்சனை வந்து கல்யாணம் நின்று போயிருச்சான்.
என்னடி வசந்தி சொல்ற? இத்தனை வருஷமா இந்த ஊருக்குள்ளவே இருக்கேன், எனக்கு இந்த விஷயம் தெரியாதேடி.
சொந்த பந்தம் விட்டுறக்கூடாதுன்னு சொல்லிதான்க்கா என் மாமியார் இந்த கல்யாணத்தை ஏற்பாடு பண்ணுச்சான். ஆனா ஏதோ ஒரு பிரச்சனையில கல்யாணம் நின்று போயிருச்சாங்க்கா. அதுக்கப்புறம் தான் என்னைய கல்யாணம் பண்ணியிருக்காரு.
கீதா கிரேட் எஸ்கேப். இப்ப நீ வசமா வந்து மாட்டிக்கிட்டே இருக்க.
ஆமாண்டி சின்ன பொண்ணு, நீ சொல்றதும் உண்மைதான். அந்த கல்யாணம் மட்டும் நடந்திருந்தா நான் தப்பிச்சு இருப்பேன் டி.
சரி விடு வசந்தி, யார் யாரு தலையில என்னென்ன எழுதியிருக்கோ அதுதானே நடக்கும். விடு விடு, வருத்தப்படாம இருடி.
சரி வசந்தி அக்கா, இப்ப எதுக்கு இந்த கதையை சொல்ற?
இந்த கதைக்கும் என் வீட்டுக்காருக்கும் சம்பந்தம் இருக்குடி. அந்த கீதாவை நான் அடிச்சு புட்டேன்ல, அந்த கோபத்துல தாண்டி என்னைய மனுஷன் பாடா படுத்துறான். ஒவ்வொரு நாளும் திட்டி தீக்கிறாண்டி. அந்த புள்ள நல்ல புள்ள, அவட்ட எதுக்கு நீ வம்பிழுக்கிற? இனிமே கடை போடாத, வடை கடை போடாத, இட்லி கடை போடாதன்னு போட்டு டார்ச்சர் பண்றாண்டி.
அப்ப கீதா மேல உங்க வீட்டுக்காருக்கு பாசம் இருக்கா?
ஏட்டி சின்ன பொண்ணு, பாசம் இருக்காதாடி, அத்தை பொண்ணு இல்ல.
ஓஹோ நானா, அதான நம்ம கிட்ட எல்லாம் கீதா பேசிக்கிட்டு இருக்கும் போது அண்ணன் மூஞ்சில ஒரு பிரைட்னஸ் தெரியுமே, இதான் காரணமா?
ஏட்டி சின்ன பொண்ணு சும்மா இருடி, அவளே கோவத்துல இருக்கா, நீ என்னென்னமோ சொல்லிக்கிட்டு இருக்க.
ஏக்கா, அத்தை பொண்ணுனா எல்லாருக்குமே பாசம் இருக்க தனக்க செய்யும். என் வீட்லயும் தான் என் வீட்டுக்காருக்கு அவங்க அத்தை பொண்ணுன்னா அம்புட்டு இஷ்டம்க்கா. அர்க்காணி அர்க்காணி அர்க்காணின்னு கூப்பிட்டுக்கிட்டே இருப்பாரு. சின்ன பொண்ணுன்னு வாயை திறந்து கூப்பிடவே மாட்டாருக்கா. அதாத்தேன் சொன்னேன்.
சரி வசந்தி விடு, நீனும் கீதாவை அடிச்சிருந்திருக்க கூடாது. அதனாலதான் கீதா வீட்டுக்காரரு உங்க வீட்டுக்கார்ட்ட சொல்லி இருப்பாரு போல இருக்கு. விடு விடு.
பாத்தியா ராணி அக்கா, உங்ககிட்ட மன வருத்தத்தை சொன்னா நீனும் விடு விடுன்னு சொல்லிக்கிட்டு இருக்க. நான் யார்கிட்ட தான் இதை சொல்றதோ தெரியல.
என்ன வசந்தி அக்கா இதுக்கு போட்டு இம்புட்டு வருத்தப்படுற? சரி, ஏதோ திட்டி புட்டாரு அடிச்சு புட்டாரு, அதோட விட்டுட்டு அடுத்த வேலையை பார்க்க வேண்டியதானே. அதுக்கு எதுக்கு இப்படி மூஞ்சியை தூக்கி வச்சுக்கிட்டே இருக்க?
ஏட்டி சின்ன பொண்ணு, இந்த விஷயத்தை இப்படியே விட்டுட்டா அந்த கீதாவுக்கு சந்தோஷம் ஆயிருமுடி. இனிமே நான் திட்டுனாலும் என் வீட்டுக்கார்ட்ட வந்து போட்டு கொடுத்துருவா. அப்புறம் மதிப்பு மரியாதை எல்லாம் இருக்காதுடி, என் மேல பயமும் இருக்காது. எல்லாம் என் தலை எழுத்து, இப்படி புலம்ப வேண்டியதா போச்சு. இதுவே என் கூட பிறந்தவர்களா இருந்திருந்தா அழுகாத வசந்தி வா கீதா வீட்டுக்கு போய் ஒரு கை பார்த்துட்டு வந்துருவோம்னு சொல்லியிருப்பாளுங்க. ஆனா நீங்க எல்லாம் பக்கத்து வீட்டுக்காரவங்க தானே, சும்மா பேச்சுக்கு தானே பேசிக்கிட்டு இருக்கீங்க. அதான் விடு விடுன்னு சொல்லிக்கிட்டு இருக்கீங்க.
என்னடி வசந்தி இப்படி சொல்லி புட்ட? நாங்க என்ன பேச்சுக்கா உங்ககிட்ட பேசிக்கிட்டு இருக்கோம்? கூட பிறந்த தங்கச்சி மாதிரி தானே நினைச்சுக்கிட்டு இருக்கோம்.
ஆமா, தங்கச்சி வெங்கச்சின்னு சும்மா வாய் வார்த்தைக்கு தானே சொல்லிக்கிட்டு இருக்கீங்க. இதுவே உங்களுக்கு ஒரு பிரச்சனைனா மொத ஆளா நான் தான் போய் என்ன ஏதுன்னு கேட்பேன். ஆனா எனக்கு யாராச்சும் வாரீங்களா?
ஏட்டி சின்ன பொண்ணு உண்மையுமே வருத்தப்பட்டு அழுகிறா போலட்டி.
வசந்தி அக்கா நம்ம கேங்ல இருந்துகிட்டு இப்படி அழுகலாமா? வசந்தி அக்காவை அழுக விட்ட அந்த கீதாவை இன்னைக்கு ஒரு வழி பண்ணாம விட மாட்டேன். வாங்கக்கா போய் ஒரு கை பார்த்துட்டு வந்துருவோம்.
சரி டி வசந்தி வா, போய் என்ன ஏதுன்னு கேட்டுட்டு வருவோம்.
அடியே கீதா, கீதா வெளியில வாடி.
என்ன டி வசந்தி கூப்பிட்டு ஆளை காணோம், ஒருவேளை வேலை கீழைக்கு போயிட்டாளா?
அக்கா, 100 நாள் வேலை இன்னைக்கு எங்கக்கா இருக்கு? அதெல்லாம் வீட்டுக்குள்ளவே இருப்பா. அடியே கீதா, வெளியில வாடி. காட்டு கத்தா கத்திக்கிட்டு இருக்கோம்ல, வெளியில வாரியா? இப்ப வீட்டுக்குள்ள நான் வரவா? யார் இது என் வீட்டு வாசல் முன்னாடி நின்னுக்கிட்டு அலறிக்கிட்டு கிடக்குறது? எல்லாம் உங்களுக்கு தெரிஞ்சவங்கதே, வாங்க வெளியில மொகர கட்ட. என்ன வசந்தி, என் வீட்டு வாசல் முன்னாடி நின்னுக்கிட்டு கத்திக்கிட்டு கிடக்குற? உனக்கு கொடுக்க வேண்டியதை கொடுத்துட்டு போலாம் தான் நாங்க எல்லாரும் வந்திருக்கோம். என்ன வசந்தி பொடி வச்சு பேசிக்கிட்டு இருக்க? நான் பொடியும் வச்சு பேசல, மூக்கு பொடியும் வச்சு பேசல. என்ன ராணியக்கா இவ பேச்ச கேட்டுட்டு நீங்களும் என் கூட சண்டை போட வந்திருக்கீங்களா?
ஏமா கீதா, தோசை கடையில உனக்கும் வசந்திக்கும் தான் பிரச்சனை. அங்கேயே அடி உடி சண்டையாகி ஒரு பிரச்சனை நடந்து போயிருச்சு. அதை எதுக்குமா உன் புருஷன்ட்ட சொல்லி, உன் புருஷன் வசந்தி புருஷன்ட்ட சொல்லி பெரும் பிரச்சனையாக்கி விட்டுருக்க?
தோசை கடையில தோசையை கேட்டா இருக்கு இல்லேன்னு சொல்லணும். அதை விட்டுவிட்டு என்கிட்ட வம்பு இழுத்தா அதான் நானும் திரும்பி வம்பு இழுத்தேன். அடியே குதிரை வாழிச்சிருக்கி, நான் அடி வம்பு இழுத்தேன்? நானா வம்பு இழுத்தேன்? நான் பாட்டுக்கு தோசை கடை போட்டு வித்துக்கிட்டு இருந்தேன்டி, நீ தானடி வந்து வம்பு இழுத்த. இங்க பாருங்க ராணியக்கா, ஒரு தோசை 5 ரூபாய்க்கு குடுப்பியான்னு கேட்டேன். அதெல்லாம் கொடுக்க முடியாதுன்னு சொல்லிட்டா நான் பாட்டுக்கு போயிருப்பேன்க்கா. என்ன என்னென்ன பேச்சு பேசினா தெரியுமா? நான் பிச்சைக்காரியா, 10 ரூபா கொடுத்து கூட தோசை வாங்கி திங்க முடியாத ஆளாங்கா.
நான் வாய் நட்டு தாங்க சண்டை போட்டுக்கிட்டு இருந்தேன். இவ எகிரி வந்து என் கண்ணத்திலேயே நாலு அப்பு அப்பிட்டாக்கா. நான் சும்மா இருப்பனா? நான் இவளும் ஒத்தைக்கு ஒத்தை இருந்திருந்தா நான் அவளை நாலு சாத்து சாத்தி இருப்பேன். சண்டை போட்டுக்கிட்டு இருக்கும்போது அந்த நெட்டக்காரி இருக்கா பாருங்க, நெட்டக்காரி, அவளும் சேர்ந்து என் கையை புடிச்சுக்கிட்டா. அதனால சண்டையில இவ செவிச்சுட்டாக்கா.
சரி கீதா, இத ஒரு பெரிய விஷயமா நீ எதுக்கு உன் புருஷன்ட்ட சொன்ன? உன் புருஷன் வந்து இப்ப வசந்தி புருஷன்ட்ட சொல்லி வசந்தி வீட்டுல இப்ப பெரும் சண்டை நடந்துகிட்டு இருக்கு தெரியுமா?
ஏக்கா, அன்னைக்கு என் கண்ணத்துல நாலு சாத்து சாத்தி புட்டாக்கா. கண்ணை எம்புட்டு வலி வலிச்சிச்சு தெரியுமா? கழுத்து பூரா கிட்ட திருப்பவே முடியலக்கா, அம்புட்டு வலிக்கா. என் புருஷன் தான் கழுத்துல தைலத்தை போட்டு நீவி விட்டாருக்கா, அம்புட்டு வலி வலிச்சிச்சு. எப்ப பார்த்தாலும் இவளுக்கு நானா இலக்காரங்க்கா. நான் என்ன இவ வீட்லயே போய் சோற வாங்கி திங்க போறேன்? என்னை கரிச்சு கொட்டிக்கிட்டே இருக்காக்கா, என்னை காண விடாம கிழிச்சுக்கிட்டே இருக்காக்கா.
சரி சரி, அழுகாதம்மா கீதா, அழுகாத.
ஏக்கா, இவ அழுகைய பார்த்து நீ நம்பிராதக்கா, இவ ஒரு நாடகக்காரி. பாத்தியா ராணி அக்கா, ஓ முன்னாடியே எப்படி பேசுறான்னு? நான் நாடகம் நடிக்கிறேனா? நாடகம் நடிச்சு ஆஸ்கார் அவார்டு வாங்குற மாதிரியே இவ பேசுவாக்கா, பேசுவா.
ஏட்டி வசந்தி, சும்மா இருடி. உன் மேலையும் கொஞ்சம் தப்பு இருக்குல்ல, கொஞ்சம் அமைதியா இரு.
ஆஹா, கண்ணுல கொஞ்சோண்டு தண்ணிய பார்த்தோம்னா அப்படியே என் மேல திரும்பிட்டியே ராணி அக்கா. உன்னைய போய் பஞ்சாயத்து கூட்டிட்டு வந்தேன் பாரு, என்னைய சொல்லணும். இனிமே உன்னைய நம்பி பிரயோஜனம் இல்லக்கா, களத்துல நாங்களே இறங்கிறோம். சின்ன பொண்ணு, அவளை அடிடி. என்னங்கடி வீடு புகுந்து என்னை அடிக்கவா வாரியா? உங்களை எல்லாம் போலீஸ்ல கம்ப்ளைண்ட் கொடுத்துருவேன் பாத்துக்குங்க.
அடியே வசந்தி, சின்ன பொண்ணு, வாங்கடி போவோம். அவளை போட்டு ஏண்டி அடிக்க போறீங்க?
அட சும்மா இருக்கா நீ. இவள நாலு சாத்து சாத்தாம இங்க இருந்து நான் வரமாட்டேன்க்கா, வரவே மாட்டேன். ஆ, எடுபட்ட சிறுக்கி, என்னையவே நீ அடிச்சிட்டியா? அடியே சின்ன பொண்ணு, உன்னை எதுக்கடி கூட்டிட்டு வந்தே? இவ என்னை அடிச்சுக்கிட்டே இருக்கா, நீ பாத்துக்கிட்டே இருக்கா, தூக்கி போட்டு நாலு மிதி மிதிடி.
ஏய், என் வசந்தி அக்காவே நீ அடிச்சிட்டியா? இப்ப பாருடி.
அடியே வசந்தி, சின்ன பொண்ணு, விடுங்கடி, விடுங்க.
யாத்தே, என் காலை புடிச்சு இழுக்கிறாளே இழுக்கிறாளே. ஐயையோ, என் காலை புடிச்சு வாரி விட்டு புட்டாளே, குறுக்கு வலிக்குதே.
அடியே விடுங்கடி, விட்டு தொலைங்கடி.
என் முகரக்கட்டையிலேயே அடிச்சு விட்டாளே.
இந்த கீதா ஜாக்கி சான் பரம்பரை மாதிரில இந்த அடி அடிக்கிறா. ஐயோ, என்னை யாராவது காப்பாத்துங்களே காப்பாத்துங்களே. என் கீதா என் காலை கடிக்க வாரா, காலை கடிக்க வாரா.
அட கால கொடுவனியே, நம்ம இவள அடிக்க ஆளு திரட்டி வந்தா இவ ஒத்த மனுஷியா இப்படி சுத்தி சுத்தி அடிக்கிறாளே.